நம்ம இனியா இருந்துட்டு இப்போ என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யாழினி வசமா சிக்கிக்கிட்டாங்க. இந்த நல்ல சிவமும், அமுதாவும் சேர்ந்துக்கிட்டு யாழினிய வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச உடனே நம்ம கௌரி இருந்துட்டு இனியாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாரி தான் இந்த அமுதா என்ன நெனச்சா? ஏது நெனச்சான்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இப்போ யாழினிய வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டுருக்காங்க. ஒருவேள வந்து பார்த்தீங்கன்னா யாழினி கர்ப்பமா இல்லாத ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன் அக்கா வந்து நல்லபடியா வாழவும் முடியாது. அவளால வந்து பார்த்தீங்கன்னா இங்க உயிரோட இருக்கவும் முடியாது இனியா. நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே ஏதாச்சும் பண்ணணும். அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த கேட்ட உடனே, இந்த அமுதா சித்தி எதுக்காக இப்படி பண்ணியிருப்பாங்க? உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாழினி மேல டவுட் வந்திருக்குமோ? யாழினி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா டவுட் வந்ததுனால தான் இப்படி வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா யாழினி வந்து இப்போ கர்ப்பமா இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த தெரியப்படுத்தினா போதும், கடைசியில அவங்க பொண்ண கூட்டிட்டு வந்து இளங்கோவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் இல்லையா? அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இனியாவுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, என்ன ஏது அப்படின்ற எந்த ஒரு நிலவரமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு இப்போ தெரியாது. ஆனா அதே சமயம் இப்போ கிளம்பி கொஞ்ச நேரம் தான் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு யாழினிக்கு ஃபோன் பண்ணும்போது, நம்ம யாழினி வந்து பார்த்தீங்கன்னா இனியாவோட ஃபோன வந்து பார்த்தீங்கன்னா அட்டெண்ட் பண்றதே கிடையாது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இனியாவோட செல்லுக்கு ஒரே ஒரு லொகேஷன மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த லொகேஷன வச்சு அது எந்த ஹாஸ்பிட்டல், என்ன ஏது அப்படின்றத நம்ம இனியா கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்க மாஸ் என்ட்ரி குடுத்து, அதாவது அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி யாழினியோட வயித்துல குழந்தை இல்ல அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்காக வரும்போது, சூப்பரா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி குடுக்குற நம்ம இனியா இருந்துட்டு அங்க இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க அந்த பாலு இருக்கான் இல்லையா? அவன வந்து பார்த்தீங்கன்னா புடிச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்கிறது மட்டும் இல்லாம, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அது பொறக்க போற குழந்தை ஆண் குழந்தையா, பெண் குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அவங்க தெரியப்படுத்துறதாவும், அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாழினிய கூட்டிட்டு வந்து அந்த செக்கப் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்றாங்க அப்படின்ற ஒண்ணையும் தெரிஞ்சுக்கிட்டு, நான் இப்பவே என் புருஷன் விக்ரமுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன். நான் வர வச்சு உங்க ஹாஸ்பிட்டல்ல சீல் பண்ண வைக்கிறேன். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா சொல்லும்போது, மேடம் மேடம் அப்படி பண்ணிடாதீங்க மேடம். நாங்களே ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா வயித்து பொழப்புக்காக இப்படி வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்க சொல்றதால என்ன நடக்க போகுது? எல்லாமே நல்லது தானே நடக்குது. முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறாங்க. அவ்வளோதானே அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் இப்போ நம்ம இனியாவுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, இந்த மாரி தான் இப்போ யாழினி அப்படின்றவங்க ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்றதுக்காக இங்க வந்திருக்காங்கல்ல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கர்ப்பமா இல்ல. அதுதான் உண்மை. ஆனா அதே சமயம் செக் பண்ற டாக்டர் இருந்துகிட்டு, ஆண் குழந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வயித்துல இருக்கு. நல்லபடியா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்க டாக்டர் சொல்லணும். இல்ல வேற ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து யாழினியோட வயித்துல குழந்தை இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதனா சொன்னாங்க அப்படின்னா, கண்டிப்பா இந்த ஹாஸ்பிட்டல்ல சீல் வைக்கிறது சீல் வைக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துட்டு மிரட்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினிய நல்லபடியா வந்து காப்பாத்திடுறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இனியாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா, இப்போ இனியா என்ன பண்ணுவாங்க? இங்க மாஸ் என்ட்ரி குடுத்து நம்ம யாழினிய காப்பாத்துவாங்களா என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.